தமிழகவெற்றிக்கழக தலைவர் விஜயினுடைய கூட்டம், அதாவது மாநாடு, மதுரையில் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. அவருடைய பேச்சு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் இருக்கும். இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷம் தான் இருக்கும். அந்த இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் அவர் பெரும்பாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை முக்கியமாக மெயினாக தாக்கிறதுக்கு பயன்படுத்திக்கிட்டார். அடுத்து தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் போயிடக்கூடாது அப்படின்னு நினச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாரதிய ஜனதா கட்சியும் கடுமையாக தாக்கினார். ஆனால் அவருடைய தாக்குதலில் மறைமுகமாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் அவர் தாக்கியதை உணர முடிந்தது. அவர் நேரடியாக பேரை சொல்லலை. அதாவது ரஜினிகாந்த் வந்து ஒரு படத்தில் வசனம் பேசியிருப்பார், சிங்கம் சிங்கிளாக தாண்டா வரும் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் பேசியிருப்பார். இதை இவர் தன்னுடைய படத்தினுடைய ஓப்பனிங்லேயே தன்னுடைய தன்னுடைய மாநாட்டு பேச்சின் ஓப்பன் தொடக்கத்திலேயே அதை சுட்டி காமிச்சார். அதாவது இந்த கூட்டத்தில் அவர் கவனிக்கத்தகுந்த வகையில் பேச்சு எப்படி அமைஞ்சதுன்னா, ஆங்கிலமும் இருந்தது, தமிழும் இருந்தது. ஆங்கிலத்தில் நிறையா பேச ஆரம்பித்தார். அது எதனுடைய எதை நோக்கி பயணிக்கிறாரு அப்படிங்கிறத அதை அரசியல்வாதிகள் தான் இது சொல்லணும். சிங்கம், ஜங்கிள், கிங் ஆஃப் ஜங்கிள். அது சிங்கம் தனியாகவும் இருக்கும், கூட்டமாகவும் இருக்கும். அது சிங்கம் சாதாரணமாக வெளியே வராது, வேட்டையாடத்தான் வரும் அப்படின்னு அவர் சொன்னது தன்னை உருவப்படுத்திக்கிட்டார், தன்னை சிங்கம்னு சொல்லிக்கிட்டார். அங்கே ரஜினி வந்து சிங்கம் சிங்கிளாக தான் வரும், பண்ணி பழ ஒட்டி அப்படி அப்படிங்கிற கருத்தில் அந்த படத்தில் அந்த வசனங்கள் இருக்கும். இந்த வசனத்தை இவர் எடுத்துக்காட்டி சுட்டி காட்டி பேச சுட்டி காட்டலையே தவிர அதை மே அதை மீன் பண்ணி தான் இவருடைய பேச்சு இன்றைக்கி அமைஞ்சது அப்படின்னு எல்லாருமே கருத்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நான் ஒன்றும் ரிட்டையர்டு அரசியல்வாதி இல்லை, ரிட்டையர்டாக நிலையிலேயே அல்லது வாய்ப்பு இழந்து நான் வந்து அரசியலுக்கு வரல, படையோட பல பல படைபலத்தோடு தான் வந்தேன் அப்படிங்கிறதையும் அவர் அழுத்தம் கொடுத்து சொன்னார். இதையும் அவர் வந்து ரஜினிகாந்தை கொடுத்து தான் சொன்னார். ஏன்னா ரஜினிகாந்த் வந்து இப்போ அவர் முழு மனசோட, அவர் முழுமையான ஒரு ஸ்ட்ரென்த்தோடு அவர் ரஜினிகாந்த் வந்து அவர் இப்போ எடு படங்களில் நடிக்கலை. அவரை கூப்பிட்றாங்க. ஏன்னா அவர் ஒரு பணங்காட்சி மரம், அவரை போட்டால் பணம் வரும், வசூல் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இன்றும் தயாரிப்பாளர்களிடம் இருக்குது. ஆகவே அவர் அவர் உடல்நலமற்று இருந்தாலும் அவரால் முன்னை போல் ஆடி பாடி ஓடி ஆடி ரவுண்ட் அடித்து பல்ட்டி அடித்து இது பண்ண முடியலைனாலும் அவர் ஏறத்தாழ ஒரு ரிட்டையர்ட் ஜே ஸ்டேஜில் தானே இருக்கார். ஒரு அந்த நிலைமையில தானே இருக்கார். வர்றாரு, நிற்கிறாரு, அவரை படம் எடுத்து அந்த மாதிரி ஒரு கட்ட கால காலகட்டத்தில் தானே இருக்கார். அவர் ஒரு முழுமையான நடிகர்னு கூட சொல்ல முடியாது இல்லையா? ஆகவே அவரையும் மையமாக வைத்து இந்த பேச்சில் கண்டித்து பேசியிருக்கிறாரு விஜய் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அடுத்து மதுரை மாநாட்டில் அவர் ரொம்ப முக்கியமாக தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டது ரெண்டு ரெண்டு பேரோட தன்னை ஒப்பிட்டு கொண்டது மக்கள் திலகம் எம்ஜிஆரோடவும் கேப்டன் விஜயகாந்தோட தன்னை ஒப்பிட்டு பேசிக்கொண்டார். ஏன்னா அந்த ரெண்டு பேருக்கும் மதுரைக்கும் தொடர்பு உண்டு. மக்கள் திலகம் எம்ஜிஆர் வந்து அரசியல் வந்து ஜெயித்தது திண்டுக்கல் மாவட்டத்தில் தான், திண்டுக்கல்லில் தான் முதல் வெற்றி அவருக்கு அங்கே தான் கிடைச்சது. அரசியலில் ஒரு பெரிய திருப்பு முனையை அங்கே மதுரையில் தான் அவர் ஏற்படுத்தினார் மக்கள் திலகம் எம்ஜிஆர். அடுத்து விஜயகாந்த் மதுரையில் இதுவரைக்கும் யாருக்கும் கூட்டாத கூடாத கூட்டத்தை மாநாட்டை நடத்தி காட்டியவர் விஜயகாந்த். அது இன்னுமே தான் வரும். இவங்க இந்த கணக்கு போட்டு சொல்லியிருக்காங்க, ஒன்றரை லட்சம் சேர் சேர் ஆசனங்களை வந்து கேரளாவிலிருந்து வாங்கி கொண்டாந்து போட்டோம் அப்படின்னு சொல்லி. இதே கணக்கை பிரேமலதா விஜயகாந்த் வந்து போன தடவை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, லட்சக்கணக்கான ஆசனங்களை நாங்கள் போட்டு தான் மதுரையில் மாநாடு நடத்தினோம் அப்படின்னு அவங்க ஸ்பெசிஃபி ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருந்தாங்க. அந்த முதல் மாநாட்டை விஜய் நடத்தினதை வச்சு எங்கள் மாநாடு அவ்வளோ சிறப்பாக இருந்தது அப்படி இப்படின்னு அவங்க பெருமிதமாக சொல்லும்போது, இவங்க பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாத்தையும் தூக்கி அடித்தது கேப்டன் நடத்தின மாநாடு தான், அங்கே கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஆசனங்கள் லட்சக்கணக்கான பேர் கூடுனாங்க அப்படிங்கிறத அவர் சொன்னாங்க. அதுக்காக இவர்கள் அந்த லட்சக்கணக்கான ஆசனங்களை இவங்க எண்ணிக்கையை கொண்டு வந்து அடுத்து என்னுடைய அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு சொன்னது அந்த மதுரையில் உள்ள விஜயகாந்தனுடைய ரசிகர்களை எல்லாம் தன் பக்கம் இழுக்கணும், தன் வசம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவர் ரொம்ப மெனக்கெட்டாருங்கிறத நாங்கள் மேடையில் பார்க்க முடிஞ்சது, அதை உணர முடிஞ்சது. ஏன்னா அந்த அளவுக்கு பிரேமலதா விஜயகாந்த் வந்து இவரோட கூட்டு சேர்ற அளவுக்கு இல்லை. ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் பக்கம் விஜயகாந்த் ரசிகர்கள் இருப்பாங்களா அல்லது விஜய் கூப்பிட்றாரே அப்படிங்கிறதுக்காக இவர் பக்கம் வந்துடுவாங்களாங்கிறது அது காலத்தின் கையில் இருக்குது. அது ஓட்டு போடும்போதும் அது தெரியும். ஆனால் இன்றைய இளைஞர்கள் பெரும்பாலார் வந்து விஜய் பக்கம் இருக்காங்கங்கிறது இன்றைக்கு அந்த கூட்டத்தில் உணர முடிஞ்சது. ஆனால் இவர் மெனக்கெட்டு முன்னிலைப்படுத்தியது விஜயகாந்தையும் மக்கள் திலகம் எம்ஜிஆரையும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி இன்றைக்கி அவர் மாதிரி இருக்கா, அது அவருடைய ஆரம்பித்த ஸ்டேஜில் இருக்கான்னா வெக்கக்கேடாக இருக்குது அப்படிங்கிற கருத்தில் தான் விஜய் வந்து தாக்கி பேசினார். அவர் எடப்பாடி ப பழனிசாமியினுடைய பேரை சொல்லலையே தவிர மற்றபடி பூரா கடுமையான தாக்குதல் தான். பிஜேபிக்கு அடகு போன கட்சிங்கிற மாதிரி அந்த கட்ட அந்த மாதிரியே பேசினார். விலை போன கட்சின்னே சொல்லிட்டார், தங்களுடைய உரிமைகளை அடகு வச்ச கட்சின்னே சொல்லிவிட்டார் விஜய். எதையுமே அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சாதாரணமாக கிழிச்சி எறிஞ்சிட்டார்.
மீனவர்களுடைய பிரச்சனை தீரணும்னா, அவர் இன்னைக்கு பேசுனதில் ஒரு உருப்படியானது ஒன்று, மீனவர்கள் பிரச்சனை தீரணும்னா கச்சத்தீவை மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு மத்திய அரசாங்க மோடி மோடியை ஒரு முன்னிலைப்படுத்தி அவர் கொஞ்சம் கிண்டலாகவும் நக்க கிண்டல் தான் பேச்சு இதெல்லாம் பேசி ஆங்கிலத்திலையும் பேசி அதை பேசி ஒரு இது பண்ணார். இதுக்கு பாஜகவினர் வந்து ரொம்ப சூடாகி போயிருக்காங்க. எம்ம பிஜேபி நம்ம மோடியை பற்றி பேசுகிறதுக்கு விஜய்க்கு என்ன தகுதி இருக்குது? அவங்க மறுபடியும் இன்னுமே வந்து இந்த மதம் மதத்தை தான் கையில் எடுப்பாங்க பிஜேபி. ஏன்னா அவங்க வந்து அரசியல் ரீதியாக எதையுமே சந்திக்கிறது இல்லை. மத ரீதியாக வந்து அந்த கொஞ்சம் சிறுபான்மையினர்கள் இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் மத ரீதியாக தான் தாக்குறதுக்கு பயன்படுத்துவாங்க. கொஞ்சம் முன்னணி ஜாதியாக இருந்தால் கொஞ்சம் இந்த ரெய்டு அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸை பயன்படுத்தி அதெல்லாம் பண்ணுவாங்க. இது அந்த மாதிரி ஒரு இது இருந்தது. என்ன தான் நீங்கள் குட்டிக்கரணம் போட்டாலும் தமிழகத்தில் தாமரை மேலே தண்ணீர் ஒட்டாது, தாமரை மலராது அப்படிங்கிறத அவர் அழுத்தம் கொடுத்து சொன்னார். பொருந்தா கூட்டணின்னார். அதாவது திராவிட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பிஜேபியும் சேர்ந்துருக்கிறது பொருந்தா கூட்டணி, அது ஜெயிக்காது, அது உருப்படாது அப்படிங்கிற இதில் அது சொன்னார். அவங்களுக்கு ரெய்டு பயம் இருக்குது. Stalin uncle, Stalin uncle, what uncle, wrong uncle அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இங்கிலீஷில் இந்த ஊழலை பற்றி பேசி அவரை கலாச்சார் கலாச்சார் தான் அதை வந்து கிண்டல் பண்ணார், நக்கல் பண்ணார். ஒரு முதல்வர், மாநிலத்தினுடைய முதல்வர், அவரை நேரடியாக கட்சியில் வந்து கேட்கலாம், இந்த மாதிரி ஊழல் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு இருக்குது. பொது பொத்தாம் பொதுவாக தான் சொல்கிறாங்களே தவிர, ஊழல் ஊழல் ஊழல்னு பொத்தாம் பொதுவாக தானே சொல்கிறாங்களே தவிர ஒரு தெளிவான ஒரு எடுத்துக்காட்டுகளோட அவங்க யாருமே இது வரைக்கும் எந்த கட்சியும் சொல்லலை. அதே மாதிரி விஜயும் அதே மாதிரி தான் சொல்லிட்டு அவர் அப்படியே க கடத்த கட கடந்துட்டு போ போட்டார். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொன்னார். பெண்களுக்கு சுத்தமாக பாதுகாப்பு இல்லை, நீங்கள் ஆயிரரூவா கொடுக்குறீங்க, நீங்கள் ஆயிரரூவா கொடுத்து என்ன பிரயோஜனம், அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அங்கிள், என்ன அங்கிள் அப்படிங்கிறாரு நம்ம விஜய். கீழே அவங்க அப்பா அம்மா இருந்த ரொம்ப ரசித்தாங்க. டைரக்டர் விஜய் சே எஸ் ஏ சந்திரசேகரன் அவருடைய மனைவியும் மகனுடைய பேச்சை ரொம்பவும் ரசித்தாங்க, ஆனந்தமாக ரசித்தாங்க. ஏன்னா அரசியலுக்கு வரணும்னு சொல்லி ஆரம்பித்து அப்படித்தானே பிள்ளையை வளர்த்தாரு. அரசியல் நோக்க அரசியலுக்கு வரணுங்கிற நோக்கத்தோடு தான் எஸ் ஏ சந்திரசேகர் வந்து மகனை சினிமாவுக்கு கொண்டாந்தார். அப்புறம் படிப்படியாக வளர்த்தார். அது காலகட்டத்தில் இது எப்படி மா காலப்போக்கில் அது எப்படி மாறுதுன்னு சொன்னால், ஊடால இவர் தான் இந்த புஸ்ஸி ஆனந்துங்கிறவளை கொண்டு போய் சேர்த்தார். அவர் விஜய் சந்திரசேகருக்கு எகென்ஸ்ட் ஆனார். இன்றைக்கி அவர் எங்கேயோ போயிட்டார். விஜயனுடைய வலதுகரமாக இருக்கார் அவர். அப்பா இடதுகரமாக இங்கே தனியாக இருக்கார். என்ன இருந்தாலும் அப்பா மா விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த மாநாட்டுக்கு அவர் கூப்பிட்டு அவரை கௌரவப்படுத்தியிருக்கார். சரி, அடுத்து இப்போ நான் வந்து இப்போ மாநாட்டு மூலமாக நான் சந்திச்சிட்டேன். அடுத்து நான் உங்களை லேஸில் விட மாட்டேன். மா நேரடியாக நான் மக்களை சந்திக்க போகிறேன். வீடு வீடாக போய் சந்திப்பேன், ஊர் ஊராக போய் சந்திப்பேன் அப்படிங்கிறத மறைமுகமாக சொன்னார். இனிமே என்னுடைய பயணம் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்கள்ட்ட சொல்வதாக இருக்கும். ஏன்னா அவங்கெல்லாம் எனக்கு தா நான் வந்து அவங்க சின்ன பிள்ளைகளுக்கு பெண்களுக்கெல்லாம் நான் தாய் மாமா மாதிரி, எனக்கு ரத்த உறவு இருக்குது. ரேஷன் கார்டில் அவங்க வீட்டு ரேஷன் கார்டில் என் பேர் இல்லாமல் இருக்கலாம், என் வீட்டு ரேஷன் கார்டில் அவங்க பேர் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாங்கள் ரத்தத்தின் ரத்தங்கள், ரத்த உறவுகள் அப்படின்னு ஒரு இது பாயிண்ட்டை சொல்லி கொஞ்சம் கேட்சிங்காக பேசினாருங்கிறத நம்ம ம மறக்க முடியாது. அப்புறம் பாய்சன் திமுகன்னு பேர் வச்சிட்டார். திமுகவுக்கு பாய்சன் திமுக அப்படின்னு பேர் வச்சிட்டாரு. அப்புறம் கபட வேடதாரி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கபட வேடதாரிங்கிற ஒரு பட்டத்தையும் கொடுத்துட்டாரு. இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குன்னு சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தை சீண்டி விட்ட மாதிரி தான் ஆகும். ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் ஆகுது. இவங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரங்கள்ட்ட வலிமையான பேச்சாளர்கள் இருக்கிறார்கள், வலிமை இருக்கிறது, எல்லாம் இருக்குது. இங்கே உள்ள பேச்சாளர்களை விட இங்கே வலிமையான பேச்சாளர்கள் அதிகம் இருக்காங்க. அவங்க இன்னுமே சும்மா விட மாட்டாங்க. ஆனால் தமிழகத்தில் வந்து நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பிஜேபியை விட ஒரு கடுமையான எதிரியாக தாவாய்க்கா இருக்கும் அப்படிங்கிறது எனது கருத்து. நாம் தமிழர் பற்றி அவர் சுத்தமாக அப்படியே உதறி விட்டார். நாம் தமிழரை பற்றி அவர் எதுவுமே பேசலை. எடப்பாடியை பேரையும் சொல்லலை, உங்களையும் சொல்லலை. பேர் சொன்னது திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலின், பிஜேபி இந்த பிஜேபி பிரதமர் மோடி, இவங்க ரெண்டு பேரும் தான் பேர் சொல்லி இது சொன்னார். இன்னொன்று எல்லாருமே இன்றைக்கி எதிர்பார்க்கப்பட்டது என்னென்னா, அந்த இந்திய அரசியல் சம் சட்டத்தில் திருத்தம் கொண்டாடுறாங்கல்ல, முப்பது நாள் ஜெயிலில் இருந்தாவே அவனை முப்பத்தோராவது நாள் பதவியிலிருந்து மந்திரியாக இருந்தாலும் சரி, முதல் மந்திரியாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி கடத்திடலாம், தூக்கி விட்டுடலாம், பதவியிலேருந்து நீக்கிடலாம் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தம் கொண்டாந்துருக்காங்கல்ல. அதை பற்றி இவர் ஒரு வாய் ஒரு இதை ஒரு வரி கூட பேசலைங்கிறது வருந்தத்தக்கது. அதனுடைய கருத்து என்னன்னு அவர் சொல்லியிருக்கணும். ஒரு அரசியல் கட்சி தலைவனுக்கு என்ன ஒரு அடிப்படை அறிவு என்னன்னா, அந்த எதிரி அந்த எது எதிர்த்தரப்பில் கொண்டாடுறாங்கல்ல சட்ட திருத்தங்கள் மற்ற ஏதோ, அதை பற்றி கருத்து சொல்வதற்கு அவனுக்கு தைரியம் வேணும். அந்த க விளக்கம் சொல்கிறதுக்கு ஒரு விரிவு வேணும். ஆனால் அது இல்லைன்னு சொன்னால் என்ன தான் கட்சி நடத்தினாலும் சரி, நீங்கள் மத்திய அரசுக்கு பணிஞ்சு போன ஆள் தான். உங்களுக்கு பிஜேபி மறைமுகமாக பண உதவி செய்கிறங்கிற குற்றச்சாட்டு விஜய் மேலே இருக்குது. அதை இன்னும் யாரும் மறக்க முடியாது. நீ காலப்போக்கில் இனி என்னென்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.